தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் நார்வேலிருந்து பேசுகிறேன். நிறைய பேருக்கு வந்து பாரிசாலன் எங்கே இருக்கார், அவர் ஏன் நார்வேக்கு போனார், எதனால் இந்த திடீர் பயணம், என்ன நோக்கம், ஏன் சிலரை கூட்டிகிட்டு போகல, இந்த மாதிரி தொடர்ச்சியான கமெண்ட்ஸ் நம்மளோட வள்ளல் மீடியாவில் கீழே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து சொல்லுவோம். நார்வேயில் உலகத் தமிழர்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கருத்தரங்கம், ஒரு பெரிய அளவில் ஒரு கருத்தரங்கம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஏற்பாடை செய்தவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா, கரிகாலன் தமிழ் பேரவை அப்படிங்கிற நார்வேயை மையமாக கொண்டு, பெர்கன் நகரை மையமாக கொண்டு உலக அளவில் இயங்கக்கூடிய ஒரு தமிழ் சங்கம். அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுடைய மொழி, பண்பாடு, எல்லா விதமான அரசியல் எல்லாத்தையுமே உள்ளடக்கிய ஒரு நிகழ்வாக இந்த பேர் நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் நம்மை அழைத்தார்கள், ஒரு தமிழ் தேசியவாதியாக, ஒரு சக தமிழ் தேசியவாதியாக அழைத்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நார்வேயில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் மற்றும் தமிழக தமிழர்கள், இவர்களிடம் அடுத்த கட்டத்திற்கு நம் தமிழ் சமூகத்துடைய மொழி, பண்பாடு மற்றும் அரசியல் அந்த பார்வைகள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க வேண்டும், நம் இனம் தொடர்ந்து வாழ, நம் இனத்திற்கென்று ஒரு ஒற்றுமை ஓங்க நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாத்தையும் மனதில் வைத்துத்தான் இந்த கருத்தரங்கம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உலக தமிழர்களுடைய ஒரு பேர் ஆதரவோடு இந்த கருத்தரங்கம் என்பது நடைபெற உள்ளது. இதில் இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக இத்தகைய நிகழ்வுகளை நடத்த விடாமல் ஏதோ ஒரு சில சக்திகள் தொடர்ந்து செயல்படுவதை வந்து நம்மளால் கண்காணிக்க முடியுது. இங்கே அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் ஒருங்கிணைவது தான். தமிழ் சமூகம் உலகம் தழுவி இருக்கிறது. இன்னைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் இல்லாத நாடு இல்லை. ஐரோப்பாவிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளிலும் தமிழர்கள் கணிசமான தொகையில் வாழ்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு அரசியல் இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு பண்பியல் இருக்கிறது, அவங்களோட அடுத்த தலைமுறைக்கு மொழியை கடத்த வேண்டிய கட்டாயமும் தேவையும் இருக்கிறது. இப்போ நீங்கள் இங்கே பார்த்து கொண்டீர்கள் என்றால் நார்வேயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பள்ளிகள் வந்து மிக சிறப்பாக அதெல்லாமே போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கேயும் சில நிகழ்வுகளும் நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் நம் சமூகம் தொடர்ச்சியாக அனைத்து தமிழர்களையும் ஒருங்கிணைத்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம் மொழியையும் பண்பாட்டையும் கடத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் இத்தகைய நிகழ்வுகளை வந்து நடத்த வேண்டிய சூழல் என்பது உருவாகியிருக்கு. இந்த மாதிரியான ஒருங்கிணைப்புகள் தான் நமது தமிழ் சமூகத்தை அடுத்த கட்ட அரசியலுக்கு கொண்டு செல்லும். ஏன்னா இப்போ நம்ம எல்லாமே சமூக வலைதளங்களில் பார்க்குறாங்க. அதன் மூலமாக மக்களிடம் நம்மளது கருத்துக்கள் தொடர்ச்சியாக நம்ம பேசக்கூடிய தமிழ் தேசிய கருத்துக்கள், அதுலேயும் ஒரு சரியான இன்னைக்கு பல பேரும் வந்து திராவிடத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு சிலர் தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு பாருங்க, அதெல்லாம் உடைந்து அந்த உண்மையான கருத்தியல் என்பது மேலோங்க தொடங்கிவிட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடி ஒற்றுமை கோட்பாட்டுக்கும் நாம் வகுத்து கொண்டிருக்கக்கூடிய குடி அடையாளம் சார்ந்த புரிதலும் அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குடி ஒற்றுமை கோட்பாடுகளும் இன்னும் கொஞ்ச காலகட்டத்திலேயே எல்லா தமிழர்களுக்கும் புரிய தொடங்கிவிடும். அப்போ இது தொடர்ச்சியான கருத்தாக்கங்கள் மூலமாக, கருத்தரங்குகள் மூலமாக, அறிவு சார்ந்த பகிர்வுகள் மூலமாக, சும்மா நான் பேசிட்டு போறேன் அப்படிங்கிறது இல்லாமல் தொடர்ச்சியாக அதை பலரிடம் கடத்த வேண்டும். நம் சிந்தனை ஓட்டத்தை பல தமிழர்களிடம் கடத்த வேண்டும். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வேடன் கதையை உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். புறாக்களை பிடிக்கக்கூடிய வேடன் ஒரு வலை விரித்திருப்பார். அதில் எல்லா புறாக்களும் மாட்டிக்கொள்ளும். அதில் ஒரு புறாவை மட்டும் சொல்லும், நம்ம எல்லாம் ஒன்றா பறக்கலாம் ஒன்றா பறக்கலான்ட்டு. எல்லா புறாக்களும் ஒன்றாக பறந்தால்தான் அந்த வலை அறுபட்டு அந்த புறா கூட்டம் என்பது விடுதலை அடையும். அதுபோலதான் தமிழர்களுடைய அரசியல் சூழலும் பண்பாட்டு சூழலும் மொழியியல் சூழலும். ஒரு புறா வந்து கத்திக்கொண்டு தமிழ் மொழி வேண்டும், தமிழ் மொழியில் படிக்க வேண்டும், நம் பிள்ளைகள் தமிழில் பேச வேண்டும்னா பேசிக் கொண்டிருப்பதால் எந்த பயனும் இருக்காது. அனைத்து புறாக்களும் அனைத்து தமிழர்களும் ஒரு சேர சிந்தித்தால் மட்டும்தான் நம் தமிழ் சமூகம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். இன்னைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் பல நெருக்கடிகள் உண்டு, பல சமூக சார்ந்த சில சிக்கல்களும் உண்டு. அவர்களுக்கு தமிழ் உணர்வுகள் இருக்கிறது, ஆனால் தமிழ் மொழியை படிப்பதற்கான சில சூழல்கள், அதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் அவங்களுக்கு குறைவாகவே இருக்கிறது. தமிழகத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கே தமிழ் தேவையில்லை அப்படிங்கிற சிந்தனை இருக்கும் பொழுது புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடி இருக்கும் என்று பாருங்கள். அதையும் கடந்துதான் இந்த தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக நம்மை தக்க வைத்துக் கொள்ள, நம் அடையாளத்தை பாதுகாத்துக் கொள்ள தொடர்ச்சியாக அந்த தமிழ் பள்ளிகளை நடத்துறாங்க. அதற்கென்று ஒரு ஃபண்ட் கிரியேட் பண்றாங்க. எல்லாருடைய பங்களிப்பு மூலமாக அதற்கென்று ஆசிரியர்களை கொண்டு வருகிறார்கள். தமிழகத்திலிருந்து, தமிழீழத்திலிருந்து, நமது தாயகங்களிலிருந்து ஆசிரியர் பெருமக்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு தமிழ் மொழிக்கு பயிற்று வைக்கிறார்கள். மொழி மட்டும் பத்தாது, கலாச்சாரம் பண்பாடுகளும் வேண்டும். அந்த கலாச்சார பண்பாடுகளுக்காக அன்னை பூபதி பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீணை கிளாஸ் நடக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் வீணைக்குன்னு என்று தனி வகுப்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இங்கே நார்வேயில் இருக்கக்கூடிய அன்னை பூபதி பள்ளியில் வீணைக்கென்று தனி வகுப்பு இருக்கிறது, வரலாற்றுக்கென்று தனி வகுப்பு இருக்கிறது. தமிழர்கள் நீங்கள் அங்கே அந்த அந்த ஸ்கூல் இதை நான் முடிஞ்சால் நான் காட்டுறேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர் வரலாறு, தமிழர் பண்பாடு சார்ந்த கூறுகள், தமிழர்களுடைய கலைகள் எல்லாமே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மாணவன் படிப்பதை விட நார்வேல ஒரு அத்தகைய ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்று, ஏங்க உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்குது. நீங்கள் நார்வே அது ஒரு பனி நாடு, ஒரு பனி எப்போ பார்த்தாலும் குளிரில் கிடக்கும், கை காலம் ஏன்னா கை காலம் ஆட்ட முடியல, அளவுக்கு தான் ஒரு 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 ஜில்னஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான நாட்டுக்கு ஏங்க போயிருக்கீங்க அப்படின்னா, அப்போ நார்வே எந்த இடத்துல நமக்கு முக்கியத்துவமான ஒரு நாடாக இருக்கிறது தமிழர் வாழ்வியலில், தமிழர் வரலாறுலன்னு பார்த்தீங்கன்னா, நமது இனம் அழிப்பு என்பது இன அழிப்பு 2009 நடந்தது, உங்களுக்கு தெரியும். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடும் அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று முன்வரவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு நாடு முன் வந்தது, அதுதான் நார்வே. ஐரோப்பாவிலிருந்து தூர தேசத்தில் ஏதோ ஒரு கடற்கரை சார்ந்த ஒரு நாடு ஈழத்தமிழர்கள் அங்கே கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படும் பொழுது அது கண்டன குரல் எழுப்பியது, அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன் வந்தது. ஒரு இப்போ நான் பஞ்சாயத்து பண்ண வரேன், நீங்கள் அமைதியாக போங்க, இந்த போரை நிறுத்துங்க. போர் நிறுத்தத்தை ஒட்டி அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முதல் முதலில் முன் வந்த நாடு வந்து நார்வே. அத்தகைய சிறப்பு இந்த நார்வேக்கு இருக்கிறது. ஏன் நார்வே முன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழீழ தமிழர்களுடைய பங்களிப்பு இந்த நார்வே மண்ணுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவு உதவி இருக்கிறது. அதற்கு ஒரு கைமாறாக அந்த நாடும் அவர்களுடைய தமிழீழ மக்களுக்கு ஒரு துயரம் வரும்போது அவங்க வந்து குரல் கொடுத்தாங்க. ஸோ இந்த பிணைப்பு இந்த நார்வே நாட்டிற்கும் நார்வே மக்களுக்கும் தமிழர்களை சகோதரர்களாக உறவினர்களாக கருதக்கூடிய இந்த நார்வே மக்களுக்கு அவங்க வந்து தமிழர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் இங்கே வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போடு ஒரு சிறந்த சிந்தனையோடு ஒரு முழுமையான தமிழ் பள்ளிகளை நடத்தும் அளவிற்கு ஒரு எந்தவித குறைபாடுகளும் இல்லாத ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்களும் அவர்களை தொடர்ச்சியாக சரி செய்து கொள்ள, அவர்களிடம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளையும் நிவர்த்தி செய்ய தாயகத்தோடு ஒரு தொடர்பு. தாயகம் என்றால் அது ஈழமும் தமிழ்நாடும், இதுதான் தமிழர்களுக்கு தாயகம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்குமான தாயகம் என்பது தமிழ்நாடும் தமிழீழமும். அப்போ இந்த தமிழ்நாடு மற்றும் தமிழீழ சொந்தங்களோடு அவர்களுக்கு ஒரு உறவு இருக்க வேண்டும், அந்த உறவு தொடர வேண்டும். அப்போ தொடர் நிகழ்வுகள், தொடர் கருத்தரங்குகள், தொடர் கலாச்சார பகிர்வுகள் இவைகளெல்லாம் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு படியாக தொடர்ச்சியாக அவர்கள், அதுவும் குறிப்பாக கரிகாலன் பேரவை தொடர்ச்சியாக நிகழ்வுகளை நடத்தி கொண்டே வருகிறார்கள். பல நிகழ்வுகள் நடத்தியிருக்கிறாங்க. அது அவங்களோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதோடைய தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு என்பது அரங்கேற உள்ளது. அந்த நிகழ்வில் வந்து திரு மன்னன் மன்னன் வரலாற்று ஆய்வறிஞர், அதற்கப்புறம் நான் ஒரு அரசியல் சார்ந்த செயல்பாட்டாளர், அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிலம்பரசன், இவங்களெல்லாம் வந்து ஒரு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈழத்திலிருந்து பார்த்திபன் அவர்கள், நார்வேயை சார்ந்த தமிழக தமிழராக இருக்கக்கூடிய இங்கர்சால் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஈழத்தை சார்ந்த பிரதீபன் அவர்கள், இங்கர்சால் என்ற தமிழ்நாட்டு தமிழர், அவர் ஒரு பெரிய ஒரு அறிவியல் நபராக வளர்ந்திருக்கிறார் அது நார்வே நாட்டில். அவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய முன்னெடுப்பை தமிழ் சமூகத்திற்காக முன்னெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் இவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து உங்களுக்கே தெரியும், ஈழத்தமிழர்களுக்கும் தமிழக தமிழர்களுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள், இப்போ இந்த மீனவ பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. எத்தனையோ பிரச்சனைகள் தமிழ் சமூகத்தை உடைத்தெறிவதற்காக, பிளந்து போடுவதற்காக பல உளவுத்துறைகள் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் கடந்து ஈழத்தமிழரும் தமிழக தமிழரும் கட்டாயம் ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை கொண்டவர் தான் இந்த கரிகாலன் பேரவையுடைய தலைவராக ஜெயசிங்கம். அவர் ஒரு ஈழத்தமிழர், தமிழ் தேசிய விடுதலையில் தொடர்ச்சியாக தன்னுடைய பங்களிப்பை முன்னின்று செய்தவர். அவர் தமிழக தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் ஒருங்கிணைந்தால்தான் தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு, பிரிந்து பிரிந்து அரசியல் செய்து கொண்டிருந்தால் நமக்கு விடிவு இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் தமிழக தமிழர்களையும் இந்த நிகழ்வில் அதிக அளவில் பங்கு பெற, அதாவது பாதிக்கு பாதி இந்த நிகழ்வில் பங்கு பெறுபவர்களில் பாதிக்கு பாதி தமிழக தமிழர்கள் மற்றும் தமிழீழ தமிழர்கள் சரிபங்காக இதில் கலந்து கொள்கிறார்கள். அப்போ இதை புரிந்து கொள்ளணும். அந்த அளவுக்கு ஒரு தொலைநோக்கோடு இந்த செயல் திட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் சொல்லிவிட்டோம்.
ஆனால் என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னா, சில சக்திகள் இந்த நிகழ்வை வந்து நடத்த விடாமல், இந்த நிகழ்வை வந்து எப்படியாவது தடை செய்வதற்கு என்னென்ன வழிகள் பண்ணலாம், இல்லை இந்த நிகழ்வை வந்து அப்படி இருட்டடிப்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்கிறாங்க. அதில் ஒரு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா, எந்த நாளில் இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறதோ, அதாவது உலக தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, உலக தமிழர்கள் தங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையும் பொருளாதாரம், அவர்களுடைய அரசியல், அவர்களுடைய மொழியியல் கோட்பாடுகள், அவர்களுடைய பண்பாட்டு கூறுகள், அவற்றையெல்லாம் தகவமைத்துக் கொள்வதற்கான ஒரு சீரிய சிந்தனை கொண்ட நபர்கள் எல்லாம் ஒருங்கிணையக்கூடிய அதே நாளில் வேறொரு கூட்டம் அதே நார்வே மண்ணில், அதுவும் தமிழர் என்ற போர்வையில் முன்னெடுக்கப்படுகிறது. அங்கே யாரெல்லாம் கூப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நடிகர் போஸ்ன்னு உங்களுக்கு தெரியும், வெங்கட் போஸ். அவரெல்லாம் உங்களுக்கு அவர் விளக்கணும்னா அவரெல்லாம் பெருமைப்படுத்தி சொன்னவர், I am a Naidu guy, basically I am a Telugu guy because I am a Naidu guy அப்படின்னு சொல்லி தன்னுடைய சாதி பேரில் பெருமைப்பட்டு, தன் மொழியின் அடிப்படையில் பெருமைப்பட்டு தமிழகத்தில் அவர் அந்த அதெல்லாம் மாற்றி பேசுவார். தமிழகத்தில் வந்து தேவர்னு ஏங்க போட்டுக்கிறீங்க, தேவர்னு போட்டுக்கிறா நீ மேலே போயிட மாட்டேன், இன்னொரு தமிழ் சமூகத்தை சொல்லி கீழே போயிட மாட்டேன்னு சொல்லி தமிழர்களுக்குள்ளே சிண்டு முடிகிற வேலை. இங்கே ஒரு இன்டர்வியூ இப்படி கொடுக்குறது, அங்கே போய் நான் வந்து ஒரு நாயுடு கை, அதனால் நான் ஒரு தெலுங்கு கைன்னு சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வது ஆந்திராவில் ஒரு ஊடகத்தில். இத்தகைய இரட்டை வேடம் கொண்ட அந்த நடிகர் வருகிறார் நார்வேக்கு. திட்டம் போட்டு ஒரு கூட்டம் கூட்டிகிட்டு வருது ஒரே நாளில். இந்த நிகழ்வு தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நிகழ்வு நடக்கக்கூடிய அதே நாளில் கேளிக்கைகளை கொண்டு வந்து காட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லை, சரி கேளிக்கைகளை மட்டும் அரசியலுக்கு எதிரான நபர்களாக இல்லாமல் இருந்தாலும் கூட பரவாயில்ல, தமிழர் விரோத சிந்தனை கொண்டவர்கள், தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானவர்கள், இவர்களை கொண்டு வந்து அதே நாளில் அதே நிகழ்வு நேரத்தில் திசை திருப்பும் விதமாக, இதில் வந்து இன்னும் கொடுமையிலும் கொடுமை, அது வந்து சினிமாத்தனம், சினிமாவை பார்க்கறதுக்கான ஒரு கூட்டத்தை கூட்ட போகிறாங்க நார்வே மக்கள். அதில் குறிப்பாக நார்வேவில் வசிக்கக்கூடிய தமிழர்கள் புரிந்து கொள்ளுங்கள், சினிமாவை பார்ப்பதால் நீங்கள் எல்லாம் அந்த படத்தை பார்த்துருப்பீங்க, இதுக்கு ஒரு நிகழ்ச்சியா, அது என்ன படம் போடுறாங்கிறது தான் இன்னும் ஒரு பெரிய வியப்பு. காந்தாரா தூய தமிழ் படம்ல அது, கன்னட படம் அது. காந்தாராங்கிற ஒரு கன்னட படத்தை கொண்டு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க அந்த நிகழ்வில், ஃபிலிம் ஃபெஸ்டிவல். என்னது அதுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு பேர் என்ன தெரியுமா? தமிழர் விருது. என்ன அங்கே யார் தமிழர், யாருக்கு விருது கொடுக்க போகிறாங்க புரியல நமக்கு உண்மையிலேயே. இதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கிறதா இல்லை உள்நோக்கத்தோடு நடக்கிறதா? இயல்பாக நடக்கிற மாதிரியே தெரியல. இயல்பாக நடந்தால் சக தமிழர்களை கூப்பிட்டு விருது கொடுப்பாங்க. அந்த கூட்டத்தில் பங்கு பெறுபவர்கள் கூப்பிடக்கூடிய நபர்கள்லாம் பெரும்பான்மையானவர்கள் பிற மொழி இனத்தவர். அதில் விருது கொடுக்கக்கூடிய படங்களும் தமிழ் தேசியத்திற்கோ தமிழ் சமூகத்திற்கோ எந்தவித பயனும் அற்ற படங்கள், வேற மொழி படங்கள். அதுக்கப்புறம் சூரரை போற்றுன்னு ஒரு படம் வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும். அந்த சூரரை போற்று படத்துக்கு விருது கொடுக்க போகிறாங்க. யார்? சூரரை போற்று டைரக்டர் கூப்பிட்டு விருது கொடுக்க போகிறாங்க. அவங்க யார்? அவங்களும் பிற மொழியாளர், அவங்களும் ஒரு தெலுங்கர். இது என்ன மாதிரியான உளவியல்ல தமிழ் சமூகத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள்னு பாருங்க. இந்த நிகழ்வெல்லாம் இங்கே வந்து இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு தமிழ் சமூகம் ஒருங்கிணைந்து தங்களுடைய பண்பாட்டு கூறுகளை புரிந்து கொள்வதற்காக ஆய்வுகள் பல எழுதிய, புத்தகங்கள் பல எழுதிய பல நபர்கள் இதில் கலந்துக்கிறாங்க. அந்த தமிழ் சமூகத்துடைய அந்த விழிப்பை எப்படி கெடுப்பது? அதாவது உறங்கி கொண்டிருக்கும் தமிழன் உறங்கி கொண்டும் இருக்கும் வரைதான் இவர்களால் ஆட்சி செய்ய முடியும். இவன் விழித்து கொண்டால், இவனுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு வந்துருச்சுன்னா, இவனுக்குள்ள ஒரு சிந்தனை வந்துருச்சுன்னா, இவனுக்குள்ள ஒரு தேடல் வந்துருச்சுன்னா, அவனால் அவனை எப்படியாவது தூங்க வச்சணும். திரும்ப அவனை தூங்க வைக்கிறதுக்கான தூக்க மாத்திரை போன்ற நிகழ்வு தான் இத்தகைய நிகழ்வுகள். அவங்க நம்மளை தூங்க வைக்க பார்க்குறாங்க, அரசியல் விழிப்படை விடாமல் பார்க்குறாங்க. அதற்கு சினிமாத்தனத்தை பயன்படுத்துகிறார்கள், இந்த கேளிக்கையை பயன்படுத்துகிறார்கள், கேளிக்கையை கொண்டு வந்து நம்மளுடைய தொண்டைகளில் திணிக்கிறார்கள். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கேளிக்கை நிகழ்வுகள் தவிருங்கள். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நார்வேயில் வாழக்கூடிய தமிழர்கள் ஒரு சமூகத்திற்கான நிகழ்வில் கலந்து கொள்வதா இல்லை கேளிக்கைக்கான நிகழ்வில் கலந்து கொள்வதா என்பதை உங்களை நீங்களே திறனாய்வு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் கூப்பிட்றதுலாம் என்னென்னா, இந்த நிகழ்வு தமிழர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட இது ஒரு பெரும் பொருளாதார செலவின் அடிப்படையில் தான் இது கட்டமைக்கப்படுகிறது. இங்கே வந்து இதை கட்டமைப்பவர்கள்லாம் வந்து அப்படியே பெரும் கோடீஸ்வரர்கள் அப்படிலாம் கிடையாது. இயல்பான வாழ்க்கையை நார்வேயில் வாழக்கூடிய சாதாரண குடிமக்களாக வாழக்கூடியவர்கள் தான். யாரும் இங்கே கொம்பு வச்சுலாம் இல்லை, அவங்க அவங்க குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான் இந்த நிகழ்வில் எல்லாரும் காசு போட்டு இத்தகைய நிகழ்வை கொண்டு வந்து நடத்துகிறாங்க. இந்த நிகழ்வுக்கு ஒரு ஆதரவை கொடுங்கள். நார்வேயில் வாழக்கூடியவர்கள் ஒரே நாளில் இந்த மாதிரி வந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கிறது. தமிழர்கள் தான் தமிழர்களுக்கு துணை நிற்க வேண்டும். வேற யாரோ அவங்க போயிருக்கட்டும், பிறமொழி பேசுபவர்களோ அவங்களுக்கு அரசியல் தேவையில்லை என்று நினைப்பவர்களோ போய்விடட்டும். ஆனால் நமக்கு அரசியல் தேவை, நமக்கு பண்பாடு தேவை, நம்ம குழந்தைகளுக்கு புரிதல் தேவை, நம்ம குழந்தைகளுக்கு எதிர்காலம் தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தயவு செய்து நாங்கள் அந்த நிகழ்ச்சி நேரலை அதோடைய நிகழ்வுடைய விடயங்கள் எல்லாத்தையுமே நான் இப்போ காட்டுறேன் அந்த போஸ்டரில், அதில் பாருங்கள் அது எங்கே நடக்குது. எனக்கு அது ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த நார்வீஜியன் மொழியில் அது எல்லாம் இருக்குது, அதனால் என்னால் கரெக்டாக அந்த இடத்துலாம் சொல்ல முடியல. அதை நாங்கள் போஸ்டர் காட்டுறோம், அதை பாருங்கள். அதை பார்த்து கொண்டு உங்களுடைய அரசியலை பெர்கனில் நடக்குது, 26, 27ஆம் தேதி நடக்கிறது. அன்றைய தினம் ஒட்டுமொத்த நார்வே வாழ் தமிழர்களும் இல்லை ஐரோப்பாவில் வசிக்கக்கூடிய தமிழர்களும் ஒரு 2 நாட்களை ஒதுக்கி இந்த நிகழ்வில் வந்து பங்கு பெற்று சென்றால் தொடர்ச்சியாக இத்தகைய நிகழ்வுகளை நடத்தக்கூடிய உத்வேகம் தமிழர்களுக்கு வரும். தமிழர்களுக்கென்று ஒரு நிகழ்வு நடத்தும் போது அதற்கு துணையாக தமிழர்கள் நிற்பார்கள், விட்டு விட்டு சென்று விட மாட்டார்கள், தமிழர்களாக ஒருங்கிணைவார்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனை என்பது அவர்களுக்கு வரும். தயவுசெய்து இத்தகைய நிகழ்வுகளுக்கு ஆதரவு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நன்றி.